மணிப்பூரில் மீண்டும் வன்முறை ஏற்பட்டதை அடுத்து ஊரடங்கு இணையதள சேவை முடக்கம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அது மணிப்பூர் மாநிலத்தில் தொடர்ந்து பதட்டமான நிலை நீடித்து வருகிறது. கடந்த ஒரு வாரமாக நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. அதாவது கடத்தப்பட்ட 6 பேருடைய உடல் மீட்கப்பட்டதை தொடர்ந்து பதட்டம் அதிகமாக இருக்கிறது. இதில் நேற்று 2 வயது குழந்தை, 61 வயது மூதாட்டியினுடைய உடல் நேற்று கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு மக்கள் மேலும் கொந்தளித்துள்ளனர். நேற்று இரண்டாவது நாளாக எம்எல்ஏக்கள் வீடுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் 2 எம்எல்ஏக்கள் வீடுகள் தீ வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த 2 நாட்களில் மட்டுமே 13 எம்எல்ஏக்கள் வீடுகள் தாக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பாஜக கட்சி அலுவலகங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை மணிப்பூரில் நிலவுகிறது. போலீசார் தொடர்ந்து கொடி அணிவகுப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இணையதள முடக்கம் தொடர்ந்து நீடிக்கிறது. அதே போன்று பல பகுதிகளில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் அதாவது பாஜகவுக்கு வழங்கி வந்த ஆதரவை என்பிபி கட்சி திரும்ப பெற்றிருக்கிறது. மற்ற கட்சிகளும் இதே போன்ற ஒரு முடிவை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மக்களினுடைய அழுத்தம் அதிகமாயிருப்பதன் காரணமாக, மக்கள் கொந்தளிப்பிருப்பதன் காரணமாக எம்எல்ஏக்கள் உடனடியாக முடிவெடுக்க வேண்டும் என்ற கெடுவையும் பொதுமக்கள் தரப்பிலிருந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் அங்கு தற்போது நிலைமை மிகவும் மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசை பொறுத்த அளவில் நேற்றைய தினம் அமித்ஷா தேர்தல் பிரச்சாரங்களை ரத்து செய்து டெல்லி வந்து ஆலோசனை நடத்தி இருக்கிறார். இன்றைய தினம் இரண்டாவது நாளாக முக்கிய ஆலோசனைகள் நடத்தப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சிஆர்பிஎஃப் இயக்குனர் தற்போது மணிப்பூரில் முகாமிட்டு நிலைமையை ஆய்வு செய்து வருகிறார். மிகவும் ஒரு பதட்டமான நிலையில் மணிப்பூர் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.